ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா குறைஞ்ச விலையில் வாங்கின பொருளை தாங்க காட்ட போகிறோம். இது நான் கோயில் விசேஷத்துக்கு போனோம். அங்கே வந்து குறைஞ்ச விலையில் 20 ரூபா பீஸுன்னு சொன்னாங்க. எது எடுத்தாலும் நான் அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் நானும் எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். நானும் பாத்திரங்களை ஒரு ஸ்க்ரப் பேடு தாங்க. இது நம்ம கடையில் வாங்கினா 5லேருந்து 10 வரைக்கும் இருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே 20 ரூபாய் தாங்க. அடுத்து என்னென்னா நம்ம சோறு வார தவின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க 2 பீஸு 20 ரூபா. நம்ம மாலுக்கு பெரிய கடைக்கெல்லாம் போனால் 25லேருந்து 50 வரைக்கும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி கடையில் கோயில் விசேஷத்துங்களை வாங்கும்போது கொஞ்சம் குறைச்ச விலை கிடைக்கிது. ஆனால் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்து என்னென்னா இது பொரிக்கும் போது அப்பளம் பொரிக்கிறதுக்கு, மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம் எடுக்கும்போது யூஸ் ஆகணும், கை மேலே விழாது, அதை எடுத்தாச்சு. அடுத்து சூப் பிடிக்கிறதுக்கு ஸ்பூனு பசங்களுக்கு, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. அதனால் அது ஒரு செட்டு, இதுவும் 20 ரூபா தாங்க. அடுத்து என்னென்னா இது மரத்தாலான தவி தாங்க. சோறு வாரத்துக்கும் நம்ம செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்ன்ட்டு எடுத்துட்டோம். இது மாலுக்கு போய் கேட்கும்போது 50 ரூபா சொன்னாங்க. இங்கே 20 ரூபா ஓகேன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது கத்தி, நம்ம தேவையானது எவ்வளோ இருந்தாலும் கத்தி பத்தாது, அதை ஒரு பீஸ் எடுத்துட்டோம். அப்புறம் இது டூத் பிக்குங்க. டூத் பிக்குன்னா நம்ம பல்லு குத்துறதுக்கு, அதாவது வெளியிலேருந்து ஏதோ ஒரு குச்சி எடுத்து குத்தும் போது டூத் பிக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்ன்றதுக்காக இதுவும் கூடி வாங்கியாச்சு. அப்புறம் கேரட் பீட்ரூட்டில் நம்ம செய்கிறதுக்கு ஒரு என்ன மாதிரி ஸ்லைட் வேணும்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கியாச்சு. 20 ரூபா தாங்க. அடுத்து ஒரு பிளேட்டு, ஒரு பிளாக் கலர். எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறது ஒயிட்டு தான் இருக்குது, பிளாக் எதுவும் இல்லை. நான் யூடியூப்பில் போகிறதுக்கு சில யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இதுவும் கூடி எடுத்தாச்சு. இந்த கூட இருக்குன்னா இது பார்க்குறதுக்கே கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டெக்ஷன். இதையும் எடுத்தாச்சு. இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி கோயில் விசேஷத்துக்கு போகும்போது நமக்கு குறைஞ்ச ரேட்டில் கிடைக்குங்க. இந்த மாதிரி வாங்கி பாருங்கள். நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.